அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா DIPLOMA ARREAR students எல்லாருக்குமே இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இப்போ நாளையோட எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து முடியுது. கண்டிப்பாக இதன் பிறகு வந்து டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணவே மாட்டாங்க. அதனால் தொடர்ந்து எல்லோரும் நிறைய யூடியூபர்ஸ் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நானும் சொல்கிறேன், நிச்சயம் இது இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நாளையோட எக்ஸாம் ஃபீஸ் ஓரளவு எல்லாருமே கட்டிருப்பீங்க. கட்ட போகும்போது ப்ரீவியஸ் செமஸ்டர் இது வரைக்கும் கொடுத்த கல்லூரியிலேருந்து கொடுத்த அந்த மதிப்பெண் மார்க் ஷீட்டை வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அதோட ஜெராக்ஸ் வந்து கம்பல்சரி தேவை. அதனால் அதையும் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இப்போ எல்லாமே ஓரளவு நிறைய காலேஜஸ் வந்து எல்லா ஃபார்மாலிட்டியும் முடித்து அனுப்புகிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இருந்தால் நீங்கள் கட்டலன்னா நாளைக்காவது உங்கள் கல்லூரியை தொடர்பு கொண்டு விரைவாக அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. ஏன்னா இதன் பிறகு வந்து இது மாதிரியான வாய்ப்புகள் வந்து நிச்சயம் கிடைக்காது. ஏன்னா கிரேஸ் சான்ஸ் கிடைக்கிது, அதுதான் மெயினு. இப்போ நீங்கள் இப்போ படிக்கிற பசங்க அரியர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் படித்த பசங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி படித்தவங்களுக்கு கூட இப்போ ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்போது உங்கள் கல்லூரியை தொடர்பு கொண்டு முதல்ல நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் எக்ஸாம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நிறைய நண்பர்களுக்கு என்ன சந்தேகம் வரும்? இப்போ எனக்கே வந்து ஒரு என்னுடைய பழைய மாணவர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்பொழுது ஆன்லைன் எக்ஸாம்லாம் எங்களுக்கு எழுத தெரியாது சார், ஏன்னா மொபைலில் வந்து நாங்கள் எப்படி எழுதுறது, மேக்ஸ் எல்லாம் எங்களுக்கு வந்து நான் வந்து எப்படி செல்லாம் எனக்கு எப்படி நான் போட்டு பார்க்குறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து நிறைய மாணவர்கள் மத்தியில் இருக்குது. முதல்ல ஆன்லைன் எக்ஸாம்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா வினாத்தாள் மட்டும்தான் ஆன்லைனில் வரும் முடிஞ்சு நீங்கள் எழுதுறது வந்து நார்மலாக உட்காந்து எழுதுறது தான், சரிங்களா? நம்ம சாதாரணமாக பேப்பரில் வச்சு எழுதுறது தான். உங்களுக்கு காலேஜில் மோஸ்ட்லி வர சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு வீட்டிலே இருந்து எழுதலாம். அப்படி இல்லைன்னா கல்லூரிக்கு வர சொல்லுவாங்க. அது வந்து அதை நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி எல்லாம் கா வீட்டில் இருந்து தான் எழுதுகிற போல தான் வரும். பட் என்ன நீங்கள் நார்மலாக எழுதி அதை கொண்டு போய் சப்மிட் பண்ணுறது தான், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீங்கள் செல்லில் எழுதுறதே கிடையாது. அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஆன்லைன் எக்ஸாம்னால் செல்லுலேயே ஃபுல்லாக எழுதுறதுன்னு மேக்ஸ் எல்லாம் எப்படி செல்லில் போகிறது அப்படிங்கிற சந்தேகம் வரும். நிச்சயம் ஆன்லைனுங்கிறது நம்ம கொஷின் மட்டும்தான் வரும். நம்ம நார்மலாக உங்களுடைய மெயில் ஐடிக்கு அனுப்பிடுவாங்க, இல்லை உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு போய் உங்களுக்கு காலேஜில் எல்லாமே இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. நீங்கள் கல்லூரிக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இங்கேவே வீட்டிலேயே தனியாக அமர்ந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எழுதுகிற மாதிரி தான் இருக்கும், அவ்வளோதான். இதை விட்டுட்டு நீங்கள் வந்து நீங்கள் எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்கன்னா ஆன்லைனாக செல்லுலேயே எழுதுறது கிடையாது, ஓகேங்களா? அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. எல்லாரும் கண்டிப்பாக எல்லாருமே எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணி பணம் கட்டிட்டு இந்த முறை உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா எக்ஸாமும் கிளியர் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுங்க. நன்றி.